ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்மளோட தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா உதவித்தொகை வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த திட்டத்தை ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கணும், இந்த திட்டம் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து என்னெல்லாம் தேவை அப்படின்றத வந்து நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் கூகுள் குரோமில் B I C M E three dot T N dot government dot in அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த வெப்சைட்டை பற்றி தெரியலை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாகவே அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துடலாம். அந்த வெப்சைட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ தான் வந்து கன்சீவ் ஆயிருக்கீங்க, அதை இன்னும் ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட்ல வந்து பதியலை அப்படின்னா பக்கத்தில் இருக்க சுகாதார நிலையம் அல்லது உங்களோட பால்வாடி அதில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க வந்து டீட்டெயில் சொல்லிடுவாங்க. இப்போ வந்து என்னன்னா ஆன்லைன்லேயே அதை வந்து நம்மளே பதிஞ்சுக்கலாம், சுயமாக வந்து அந்த கர்ப்பத்தை வந்து பதிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் வந்து இந்த இருக்குல்ல, self registration for R C H I D அப்படின்னு இருக்குல்ல, இந்த இதை வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா உங்களோட ஆதார் கார்டு, அந்த ஆதார் கார்டு நம்பரை கொடுத்து கெட் டீட்டெயிலும் கொடுத்தீங்கன்னா அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களோட கர்ப்பத்தை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட்ல வந்து பதிஞ்சிக்கலாம். இதை நீங்கள் பதிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ஆர்சிஹெச் ஐடி அப்படின்னு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பதியாதவங்க நியர்பையில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துலையும் போய் கேளுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயே உங்கள் டீட்டெயில் எல்லாமே கொடுத்து நீங்கள் முத பதிஞ்சிட்டு அந்த ஆர்சி ஆர்சிஹெச் நம்பரை வந்து நீங்கள் முத வாங்கிருங்க. அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல டாக்டர் muthulakshmireddy, அதுக்கப்புறம் pmmvy application form இருக்குல்ல, இதை வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த ஃபார்ம் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மதர் ஆர்சிஹெச் ஐடின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி அந்த ஐடியை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ஐடி வாங்கினதுக்கப்புறம் அந்த ஐடியை இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கர்ப்பம் பதிவு செய்த தேதி இது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கர்ப்பத்தை கவர்மெண்டில் எப்போ ப்ராப்பராக வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்ற தேதியை வந்து இதில் கொடுத்துருங்க. பயனாளியின் பெயர் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இது வந்து இந்த ஸ்கீமுக்கு யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட நேம் இதில் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் நேமை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பரு, அந்த பயனாளி யாரோ அவங்களோட ஆதார் நம்பரு, அவங்களோட ஹஸ்பண்ட் ஆதார் நம்பரை இங்கே இந்த கட்டத்தில் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுவும் ஃபோன் நம்பர் வந்து உங்களோட ஆதார் கார்டோட கண்டிப்பாக லிங்க் ஆகிருக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி தான் உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோன் நம்பரும் அவரோட ஆதார் கார்டில் வந்து இணைஞ்சிருக்கணும். அப்படி உங்கள் ஃபோன் நம்பரும் ஆதார் கார்டும் இணைக்கலை அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் இணைச்சிருங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து மனைவி பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் தப்பு இல்லாமல் கொடுத்துருங்க. டிஸ்ட்ரிக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருங்க. சுகாதார மாவட்டம் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு டிஸ்ட்ரிக் எடுத்துக்கிட்டால் அதில் நிறைய ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஹெட்டாக ஒரு ஊரில் வந்து ஒரு சுகாதார நிலையம் இருக்கும். அது எந்த ஊரில் இருக்குதோ அந்த ஊரோட நேம் வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கணும். ஆரம்ப சுகாதார நிலையம் பற்றி சொல்லியிருக்காங்க. அதுனா ஒவ்வொரு தாலுகாவுக்கும் காமனாக ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதை தான் வந்து உங்கள் ஏரியாவில் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அதோட நேமு. துணை சுகாதார நிலையம்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு துணை சுகாதார நிலையம் இருக்கும். அந்த துணை சுகாதார நிலையத்தோட பேரையும் இதில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசி மாதவிடாய் காலம் தேதின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எப்போ கடைசியாக அந்த மாதவிடாய் டேட் வந்துச்சோ அதை வந்து இதில் கொடுத்துக்கோங்க. அடுத்து பிரசவ தேதி எப்போ எதிர்பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு வந்து இந்த டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே சொல்லிடுவாங்க எந்த தேதியில் வந்து உங்களுக்கு எந்த மாதம் எந்த தேதியில் குழந்தை பிறக்கும்னு. அந்த தேதியை வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃபோட தொழில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃப்னு கொடுத்துருங்க. இல்லை ஏதாவது வேலை பார்க்குறாங்கன்னா அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட தொழில், உங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் இதில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கர்ப்ப விவரங்கள் பற்றி கேட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த ஸ்டார் போட்டிருக்க எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து ஃபில் பண்ணி தான் ஆகணும். அதாவது இதுவரை எதுவும் பிரசவங்கள் வந்து நிகழ்ந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அப்புறம் கருவுறுதல்னா நீங்கள் எத்தனை தடவை கன்சீவ் ஆயிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து இதில் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உயிருடன் பிறந்த குழந்தைகள், அதாவது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது குழந்தைகள் பிறந்திருக்கு அப்படின்னா அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இறந்து பிறந்த குழந்தைகள்னு டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் வந்து தப்பு இல்லாமல் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடுங்க. கருக்கலைப்பு பற்றி சொல்லியிருக்காங்க. கருக்கலைப்புனா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது கருக்கலைப்பு நடந்துருச்சுன்னா அதை பற்றி அதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். வங்கி கணக்கு எண் கேட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பான முறையில் அந்த கன்சீவாக இருக்கிறவங்களோட பேங்க் பாஸ்புக்கை தான் நம்ம வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேங்கோட ஐஎஃப்எஸ்சி கோடையும் இதில் வந்து தப்பு இல்லாமல் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலை கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸை வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் Aadhaar card, PAN card, driving licence இதில் எதுனாலும் இதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து உங்களோட டெலிவரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த உங்களோட ஹாஸ்பிட்டல் அட்ரஸை வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழ்காணும் ஏதேனும் ஒரு சான்றை வந்து பதிவேற்றம் செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறையா சர்டிஃபிகேட்டு அந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாருமே காமனாக வந்து இப்போ ஈஸ்ராம் கார்டுன்னு இருக்குல்ல, இதை தான் வந்து இந்த ஈஸ்ராம் கார்டை வச்சு தான் அப்ளை பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் நியர்பையில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் அல்லது இசேவை மையத்தில் போய் உங்களோட ஆதார் கார்டை கொண்டு போனாலே போதும், அந்த ஈஸ்ராம் அட்டையை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த ஈஸ்ராம் கார்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கணும். அந்த கார்டோட நம்பரை இதில் நீங்கள் தப்பு இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்காங்கல்ல டாக்டர் muthulakshmireddy magaperu, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் வந்து பார்த்துட்டு இதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணாலே போதும். நீங்கள் அரசு வழங்கக்கூடிய அந்த உதவி திட்டத்துக்கு வந்து தகுதி பெற்றுருவீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, கரெக்டாக மாதம் மாதம் செக்கப்புக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ப்ராப்பராக போனீங்கன்னா அவங்க நோட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் வர்ற டேட்டு, டைம், உங்களோட வெயிட்டு எல்லாமே நோட் பண்ணுவாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷனே இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்துட்டு போனீங்கனாலே, ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் வந்துட்டு போனாலே அதை வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட அமௌண்ட் வந்து ஒவ்வொரு தவணையாக உங்களுக்கு மாதம் மாதம் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் சம்மந்தமான அப்டேட்டுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.